வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, இன்னைக்கு நாம பேச போகும் இடம் ஒரு கோவில் மட்டும் இல்லை, அது உயிரோடு இருக்கும் ஒரு ஜோதி. அது திருவண்ணாமலை. தமிழ்நாட்டின் இதயத்தில் அமைந்த இந்த மலை சாதாரண மலை அல்ல என்று சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள் அனைவரும் ஒரே குரலில் சொன்னார்கள். நினைத்தாலே முக்தி தரும் தலம் என்று புகழப்படும் இந்த இடம் ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை இன்று நாமெல்லாம் ஆழமாக புரிந்து கொள்ளப் போகிறோம். திருவண்ணாமலை என்ற பெயர் இரண்டு வார்த்தைகளால் உருவானது. அண்ணா என்றால் அக்னி, மலை என்றால் மலை. அதாவது இது அக்னி மலை, தீயின் வடிவில் நிற்கும் சிவன். பஞ்சபூத ஸ்தலங்களில் திருவண்ணாமலை அக்னி ஸ்தலம். காஞ்சி நிலம், திருவானைக்காவல் நீர், காளஹஸ்தி காற்று, சிதம்பரம் ஆகாயம், திருவண்ணாமலை நெருப்பு. நெருப்பு என்ன செய்கிறது? அது இருளை அகற்றுகிறது. அது அசுத்தத்தை எரித்து சுத்தமாக்குகிறது. அதே போல இந்த மலை அருகே சென்றாலே மனதில் இருக்கும் கர்மா, பயம், குழப்பம் மெதுவாக கரைந்துவிடும் என்று மகான்கள் சொல்கிறார்கள். ஒரு ஆழமான ஆன்மீக உண்மை என்ன தெரியுமா? மற்ற பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு சென்றால் நாம் இறைவனை தரிசிக்கிறோம். ஆனால் திருவண்ணாமலையில் நாம் இறைவனை பார்க்க மட்டுமில்லை, உணர் ஆரம்பிக்கிறோம். இப்போது இந்த மலை எப்படி உருவானது என்பதை பார்ப்போம். ஒரு நாள் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் என்ற வாதம் ஏற்பட்டது. அந்த அகந்தையை உடைக்க சிவபெருமான் அளவே இல்லாத ஒரு ஜோதி ஸ்தம்பமாக தோன்றினார். ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. விஷ்ணு வராகமாகி கீழே தேடினார். பிரம்மா அன்னமாகி மேலே பறந்தார். ஆனால் இருவருக்கும் அந்த ஜோதியின் முடிவு கிடைக்கவில்லை. அப்போதுதான் அவர்கள் உணர்ந்தார்கள், இறைவன் என்பது அளவிட முடியாத ஒளி. அந்த முடிவில்லா ஜோதிதான் இன்று திருவண்ணாமலையாக மலை வடிவில் நின்று கொண்டிருக்கிறது என்று புராணம் சொல்கிறது. அதனாலதான் இங்கே சிவன் சிலை வடிவில் மட்டுமல்ல, மலை முழுவதும் சிவன் என்று நம்பப்படுகிறது. அதனால் இந்த மலையை பூமியில் இருக்கும் சிவலிங்கம் என்று கூட கூறுவார்கள். இந்த கோவில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு மேலான வரலாறு கொண்டது. சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர அரசர்கள், பல வம்சங்கள் இதை வளர்த்தன. 66 மீட்டர் உயரம் கொண்ட ராஜகோபுரம் மனிதன் கட்டிய ஒன்றுதான். ஆனால் அது காட்டுவது மனித பக்தியின் உயரம். கோவிலுக்குள் நுழைந்தவுடன் பலர் ஒரு விஷயத்தை கவனிப்பார்கள். மனம் மெதுவாக அமைதியாக ஆரம்பிக்கும். ஏன் தெரியுமா? சில இடங்கள் சக்தியை சேமித்து வைத்திருக்கும். திருவண்ணாமலை அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக மின் நிலையம் போல. இப்போது இந்த மலையை மகத்துவமாக்கிய மகான்களை நினைவு கூர்வோம். அருணகிரிநாதர் வாழ்க்கையில் தவறுகள் செய்தவர். ஆனால் ஒரு தருணத்தில் இறைவன் தொட்டதால் திருப்புகழ் என்ற அமுதத்தை உலகுக்கு கொடுத்தார். அவர் கோபுரத்திலிருந்து குதிக்க முயன்றபோது முருகன் காப்பாற்றினார் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். அந்த விழிப்பு அவரை கவிஞனாக மட்டும் இல்லாமல் ஞானியாக மாற்றியது.
சேஷாத்ரி சுவாமிகள் வெளியில் பார்த்தால் சாதாரணம் போல, சிலருக்கு பைத்தியம் போல கூட தோன்றியவர். ஆனால் அவர் பார்வை ஒருவர் மேல் விழுந்தாலே வாழ்க்கை மாறும் என்று மக்கள் அனுபவித்தார்கள். ரமண மகரிஷியின் மகத்துவத்தை முதலில் அறிந்தவர் அவரே. ரமணர் பற்றி ஒரு வரி. அவர் திருவண்ணாமலையை பார்த்த அந்த நொடியில் இதுவே என் தந்தை என்று உணர்ந்தார். அவர் சொல்லிய ஒன்று, அருணாச்சலம் என்பது மௌன குரு, பேசாமல் மாற்றும். யோகி ராம்சுரத்குமார், இந்த பிச்சைக்காரன் எதுவும் செய்யவில்லை, எல்லாம் தந்தை செய்கிறார் என்று சொன்ன சரணாகதியின் உருவம். அவரை சந்தித்தவர்கள் காரணமே இல்லாமல் அழுததாக, சிரித்ததாக, மன அமைதி கிடைத்ததாக கூறுகிறார்கள். அம்மணி அம்மாள் பெரிய போதனைகள் இல்லாமல் கருணையால் ஆன்மீகத்தை வாழ்ந்தவர். திருவண்ணாமலைக்கு வரும் யாரும் பசியுடன் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் அன்னதானம் செய்தார். இறைவனை அடையும் எளிய பாதை அன்பு என்பதை அவர் வாழ்க்கை காட்டியது. வல்லாள மகாராஜா குழந்தை இல்லாத வேதனையிலும் சிவனை தன் மகனாக நேசித்த மன்னன். அவர் மறைந்தபோது அருணாச்சலேஸ்வரர் தானே மகனாக இருந்து இறுதி சடங்குகளை செய்தார் என்று ஸ்தல வரலாறு கூறுகிறது. பக்தி என்றால் என்ன என்பதை நினைவூட்டும் நிகழ்வு இது. வள்ளலார் அருட்பெருஞ்சோதி என்று ஒளியை இறைவனாக கண்ட மகான். ஜீவ காருண்யம் இல்லாமல் ஆன்மீகம் இல்லை என்றார். திருவண்ணாமலை அக்னி என்றால் அந்த அக்னியை கருணையின் ஒளியாக வாழ சொல்லியவர் வள்ளலார். ஆதி அருணாச்சலேஸ்வரர் பலருக்கு தெரியாத பழமையான தலம். முக்கிய கோவில் உருவாகும் முன்பே வழிபாடு நடந்த இடம் என்று நம்பப்படுகிறது. அங்கு சென்றால் சத்தமில்லை, ஆனால் ஆழமான இருப்பு உணரப்படும். அது மூலசக்தியை நினைவூட்டும் இடம். திருவண்ணாமலையின் மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? இங்கு செய்வது முக்கியமல்ல, இருப்பதுதான் முக்கியம். இந்த மலையின் அருகில் அமைதியாக உட்கார்ந்தாலே மனம் தானாக உள்ளே திரும்பும். இப்போது கிரிவலம் பற்றி பார்க்கலாம். சுமார் 14 கிலோமீட்டர் நடை. ஆனால் அது ஒரு ஆன்மீக சுத்திகரிப்பு. ஒவ்வொரு அடியும் ஒரு கர்மாவை கழுவும் என்று நம்பப்படுகிறது. முக்கியமாக பௌர்ணமி இரவில் சந்திர ஒளி மலையில் விழும்போது ஒரு மென்மையான அதிர்வு பரவுகிறது என்று பலர் அனுபவமாக சொல்கிறார்கள். அதேபோல் கிரிவல பாதையில் இருக்கும் 8 லிங்கங்கள், இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதி, வருண, வாயு, குபேர, ஈசானலிங்கம் வாழ்க்கையின் அனைத்து திசைகளையும் சமநிலைப்படுத்தும் சக்தியை குறிக்கின்றன. கார்த்திகை தீபம் பற்றி பேசாமல் திருவண்ணாமலை முழுமை பெறாது. மலையின் உச்சியில் ஏற்றப்படும் அந்த மகா தீபம் சிவன் ஜோதி தோன்றிய தருணத்தின் நினைவு. அதை பார்க்கும்போது பலருக்கு காரணமே இல்லாமல் கண்ணீர் வருகிறது. அது ஆன்மா ஒளியை அடையாளம் காணும் தருணம். திருவண்ணாமலை நமக்கு ஒரு பெரிய உண்மையை நினைவூட்டுகிறது.
நீங்கள் தேடும் ஒளி வெளியில் இல்லை, உங்களுக்குள்ளே இருக்கிறது. இந்த மலை அமைதியாக நம்மிடம் கேட்கிறது. நீ உன்னை பார்த்ததுண்டா? ஒரு ரகசியம். திருவண்ணாமலைக்கு பார்க்க மட்டும் போகாதீர்கள். அதை உணர முயற்சி செய்யுங்கள். மெதுவாக நடக்கவும், அவசரம் வேண்டாம். சில நிமிடங்கள் கண்களை மூடி மூச்சை கவனியுங்கள். ஒரு கட்டத்தில் புரியும், ஏன் 1000 ஆண்டுகளாக இந்த மலை மக்களை அழைக்கிறது என்று. திருவண்ணாமலை கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம், அகந்தை எரிந்தால்தான் ஞானம் பிறக்கும். அருணாசலத்தை நினைத்தாலே மனதில் ஒரு ஒளி ஏற்றப்பட்டால் அந்த ஒளியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு முறை வாழ்க்கையில அவசியம் திருவண்ணாமலை செல்லுங்கள். கோரிக்கைகளுடன் அல்ல, திறந்த மனதுடன் செல்லுங்கள். ஏனெனில் சில இடங்கள் நமக்கு நாம் யார் என்று நினைவூட்ட வருகிறது. திருவண்ணாமலை அப்படிப்பட்ட ஒரு தலம். அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ. இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒளியை பகிர்ந்தால் அது குறையாது, அதிகரிக்கும். நன்றி. மீண்டும் ஒரு ஆழமான ஆன்மீக வீடியோவில் சந்திப்போம்.